ஐயா வணக்கம், நான் தான் உங்கள் trichysathana பேசுகிறேன். இந்த kallakurichiயில் வந்து முப்பதா முப்பது குடும்பம் வந்து அழிஞ்சு போச்சு. எதனால் அழிஞ்சு போச்சு? கள்ள சாராயத்தினால அழிஞ்சு போச்சு. எதுக்காக அழிஞ்சு போச்சு? ஆ? மது போதை குட்டினால அழிஞ்சு போச்சு. அவன் அவன் என்ஜாய்மெண்ட்டுக்காக அழிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியலங்க ஐயா. தயவுசெய்து வந்து இந்த இந்த சாராயத்தை சாராய கடையை முதல்ல ஒழிங்க. இந்த கள்ள சாராயத்தை போட்டு உடைங்க தயவுசெய்து. உங்களை கையெடுத்து கும்பிட்றங்க ஐயா. குடும்பத்தில் உள்ள இல்லத்தரசிங்க எல்லாரும் ஒவ்வொரு அவதிக்கு உள்ளாகுறாங்க. அவங்க அஞ்சு பத்து சேர்த்து வச்ச காசு பூரா வீணாக போகுது. நாளைக்கு ஃப்யூச்சருக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்க காசு பூரா வேஸ்ட்டாக போயிடுச்சு. எல்லாம் இந்த குடியினால வீட்டுக்காரனுங்க எல்லாம் கொண்டுட்டு போய் கொண்டுட்டு போய் கடையிலே கொடுக்குறானுங்க. அங்கே கூட இருக்குன்னு சொல்லிட்டு கள்ளச்சாராயம் பக்கம் திரும்பி ஐம்பது ரூபா கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு குடிச்சு அவங்க உயிரவே மாய்த்துக்கிட்டாங்க. தயவுசெய்து இதில் இருந்து எல்லாத்தையும் மீள்றது வந்து உங்கள் கையில் தாங்கய்யா இருக்குது. மக்களே, தயவுசெய்து யாரும் கள்ளச்சாராயத்தை பயன்படுத்தாதீங்க. எந்த ஒரு மதுபானத்தையும் நீங்கள் வந்து பயன்படுத்தாதீங்க. எனக்கு அந்த வீட்டு குடும்பங்களோட பெண்மணிகளை வந்து அழுகுறதை பார்த்தா, குழந்தைங்களை அழுகுறதை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் வர இந்த வீடியோ முக்கால்வாசி, என் வீடியோ முக்கால்வாசி ஆம்பளை பிள்ளைங்க தான் பார்ப்பீங்க. தயவுசெய்து உங்களை கையெடுத்து கும்பிட்றேன்டாப்பா. தயவுசெய்து யாரும் கள்ள சாராயத்தை குடிக்காதீங்க, குடிக்காதீங்க. எந்த ஒரு சாராயத்தையும் தொடாதீங்க, தொடாதீங்க, தொடாதீங்க.